Hello everyone. So பிறந்த குழந்தைங்களோட தொப்புள் கொடியை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ குழந்தைங்க பிறந்த உடனே தொப்புள் கொடியை வந்து கிளாம்ப் பண்ணுறது வந்து ரொம்ப ஸ்டெரைலாக ஒரு ஸ்டெரைல் க்ளவ்வில் தான், க்ளவ் வச்சு தான் அந்த தொப்புள் கொடியவே டச் பண்ணுவாங்க. ஒரு கிளாம்ப் பண்ணி உங்கள் கையில் வந்து பேபியை கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த தொப்புள் கொடியை நம்ம அடிக்கடி டச் பண்ணுறதையே கொஞ்சம் முதல்ல அவாய்ட் பண்ணணும். அது இல்லாமல் அந்த தொப்புள் கொடியை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறது, இல்லைன்னா ஏதாவது துணி வச்சு கட்டி வைக்கிறது, உள்ளே காற்று போயிடும். ஸோ அந்த மாதிரியான எந்த விஷயமும் நம்ம பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு தொப்புள் கொடி இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். டயப்பரோ இல்லைன்னா துணி எதுவும் யூரின் போகிறதுக்காக வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதையுமே தொப்புள் கொடிக்கு மேலே வச்சிங்கன்னு சொன்னால் அது ஈஸியாக யூரின் இல்லை மோஷன்னால் கண்டாமினேட் ஆகி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தேர்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து குழந்தைங்களுக்கு இந்த பவுடர் மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸ் பவுடர் வந்து இன்ஃபெக்ஷன் ப்ரிவென்ஷனுக்காக ரொட்டீனாக தொப்புள் கொடியில் போட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஓப்பன் ஏரில் அதை ரொம்ப ஹேண்டில் பண்ணாமல் வச்சிங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அது ட்ரை ஆகி ஃபால் ஆகிடும். சும்மா மைல்டாக நீங்கள் மூவ் ஆகும்போதோ இல்லை க்ளீன் பண்ணும்போது ஒரு சின்ன பிளட்டு கசிகிறதோ இது எல்லாமே கம்ப்ளீட்லி நார்மல். நார்மலாக தொப்புள் கொடியில் எந்த பெயினுமே இருக்காது. Thank you.